ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel nurses gallery. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கான ஜாப் பற்றி தான். இதில் வந்து நிறைய ஜாப் கேட்டிருக்காங்க. என்ன மாதிரியான ஜாப்லாம் இருக்குது, எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் வீடியோக்குள்ள பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுஷ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு ரெக்ரூட்மெண்ட் தான் இது. இதில் வந்து District Programme Manager போஸ்ட் இருக்குது. ஸோ இது வந்து அரௌண்ட் 30,000 கிட்ட சேலரி இருக்கும். ஒரே ஒரு வேகன்சி இருக்குது. இதுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா இதில் வந்து மினிமம் வந்து பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும். பிஏஎம்எஸ், பியூஎம்எஸ் அல்லது வந்து பிஹெச்எம்எஸ், பிஎஸ்எம்எஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோர்ஸ் படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதுக்காக அப்ளை பண்ணலாம். அடுத்ததாக வந்து Data Assistant கேட்டிருக்காங்க. இந்த டேட்டா அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் கிராஜுவேட், கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் கிராஜுவேட்டாக இருக்கவங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். BCA, BBA, BSc IT முடிச்சிருக்கவங்களாம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேகன்சி வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வேகன்சியில் எந்தெந்த ஊரில் இருக்குது அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா தனியாக நம்மளுக்கு லிஸ்ட்டு இருக்குது. ஸோ இதை வந்து நான் என்னுடைய டெலகிராம்லேயே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதை பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில் வேணும் அப்படின்னா அதுலேயும் செக் பண்ணி பாருங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அதில் கிடைக்கும். இது வந்து Siddha ஃபார்மசிஸ்ட்டுக்கானது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா Siddha pharmacy 2 year course முடிச்சிருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணலாம். ஃபார்மசிஸ்ட் கோர்ஸ் முடிச்சிருக்கவங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இருக்க ஜாப் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்ளிகேஷன் சென்ட் பண்ணுறதுக்கான அட்ரஸ் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த அட்ரஸ் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அந்த அட்ரஸ்க்கு வந்து உங்களோட அப்ளிகேஷனை வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும். அதர் தென் இந்த வீடியோவுடைய கடைசியிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கான அப்ளிகேஷனும் வந்து பின் பண்ணியிருக்கா. அதையுமே வந்து ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. அப்ளிகேஷனோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட டெலிகிராம் சேனல் இருக்கும். வாட்ஸ்அப் சேனல்லையும் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா இன்னும் நிறைய ஜாப் பற்றி உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இது வந்து கான்ட்ராக்ட் பேஸில் தான் வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு 16/12/2023 ஈவினிங் 6 மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டைம் இருக்குது. அதுக்குள்ளே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் இதுதான். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களோட நேமு, நீங்கள் வந்து எந்த போஸ்ட்டுக்காக அப்ளை பண்ணுறீங்களோ அதை வந்து மேலே ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்க எந்த போஸ்ட் வேணுமோ அதை மென்ஷன் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்களுக்கான டீட்டெயில், உங்களோட குவாலிஃபிகேஷனு, எஜுகேஷன், அதுக்கப்புறம் வந்து கான்டாக்ட் நம்பரு, டீட்டெயில், அட்ரஸ்ஸு இதெல்லாம் வந்து ஃபில் பண்ணிக்கணும். இதுதான் உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மு. இதே தஞ்சாவூர் மாவட்டத்திலே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஜாபும் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இது. ஸோ இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா அரசு மருத்துவமனை தஞ்சாவூரில் ஒர்க் பண்ணுறதுக்கானது தான். NMH திட்டத்துக்கு கீழே வந்து வேலை செய்கிறது. இது வந்து Security Guard கேட்டிருக்காங்க. 2 வேகன்சி இருக்குது. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வந்து 8th pass பண்ணியிருந்தாங்க, எழுத படிக்க தெரிஞ்சது அப்படின்னாலே போதும். இந்த ஜாபுக்கும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கும் அப்ளிகேஷன் அனுப்புறதுக்கான அட்ரஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். அதுலேருந்து உங்களோட அட்ரஸ் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் சென்ட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு 15/12/2023 தான். ஸோ அதுக்குள்ளே வந்து அப்ளிகேஷன் வந்து போய் சேர்கிற மாதிரி நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். அப்ளிகேஷன் வந்து இந்த வீடியோட கடைசியில் இருக்குது. ஆஸ் யூஷுவல் அதே அப்ளிகேஷன் மாதிரி தான். இதுலேயுமே வந்து மேலே உங்களுக்கான ஜாபு வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. மேலே ஃபோட்டோ கேட்டிருக்காங்களே அதில் வந்து ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணிவிட்டு கீழே நேம், அதுக்கப்புறம் வந்து தந்தை கணவர் பேர், அதுக்கப்புறம் வந்து mobile number, date of birth, உங்களுக்கு குவாலிஃபிகேஷனு, உங்கள் குவாலிஃபிகேஷன் டாக்குமெண்ட் டீட்டெயில்ஸு மறக்காமல் கீழே அப்ளிகேஷனில் வந்து சைன் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். வேறு ஏதாவது டவுட் என்ன அப்படின்னா கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். டெலகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள், வாட்ஸ்அப் சேனல்லையும் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஜாப் வந்து வேறு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். பை.